Welcome to Moshi's Kiladi Kitchen. வெள்ளை சுண்டலை வச்சு ரோட்டு கடைகளில் கிடைக்கிற மாதிரி டேஸ்டியான சுண்டல் மசாலா தாங்க பண்ண போகிறோம். ஒரு முறை இந்த சுண்டல் மசாலாவை செஞ்சு சாப்பிட்டுட்டிங்கன்னா இனிமேல் அடிக்கடி இந்த ஸ்நாக்கை தாங்க ட்ரை பண்ணுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த சுண்டல் மசாலாவில் கொஞ்சமாக பருப்பு வடையை பிச்சு போட்டோ, அப்படி இல்லைன்னா சமோசாவை பிச்சு போட்டு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்ட்லேயே நம்ம வீட்டில் எப்படி பண்ணலாங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் நறுக்குன கொத்தமல்லியும் ஆனியனையும் போட்டு சர்வ் பண்ணுங்க. இதுவுமே ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. இப்போ இந்த சுண்டல் மசாலா பண்ணுறதுக்கு நான் கால் கிலோ அளவுக்கு வெள்ளை சுண்டலை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. இந்த சுண்டலை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சுண்டலை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சுண்டல் ஊற வச்ச தண்ணியோட குக்கரில் சேர்க்கக்கூடாதுங்க. அந்த சுண்டலை ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, சுண்டல் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு அடுப்பில் வச்சு சிம்மிலேயே ஒரு மூணு டு நாலு விசில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, பத்துலேருந்து பன்னெண்டு போல் பூண்டு பற்கள், ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு தக்காளி பழத்தையும் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு வெங்காயம் எடுத்தோம்னா ரெண்டு தக்காளி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா வழுவழுன்னு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கலைங்க. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து நம்ம சுண்டல் வேக வச்சுருந்தோம்ல, அதுவும் நல்லா வெந்து வந்துருச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு கையில் எடுத்து அழுத்தி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணுங்க. நான் அழுத்தி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சுண்டல் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகி வந்ததும் கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருக்க வெங்காய தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஏழு டு எட்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டிங்கன்னா மசாலா எல்லாம் பச்சை வாசனை போக இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டுமே சேர்த்து நம்ம சுண்டல் மசாலா பண்ணும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மிலேயே வச்சு மசாலாவோட பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
ஒரு மூணு டு நாலு நிமிஷம் நல்லா வதக்குனிங்கன்னா அதில் உள்ள ஈரப்பதம் எல்லாம் போயிட்டு மசாலா நல்லா குக் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க சுண்டலை மட்டும் சேர்த்துடலாங்க. சுண்டலில் இருக்க தண்ணியை வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். சுண்டல் சேர்த்ததுக்கப்புறம் பொட்டேட்டோ ஸ்மாஷர் வச்சு லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப மசிச்சு விடக்கூடாது, லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டதுக்கப்புறம் மசாலாவோடு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு முறை இந்த மாதிரி சுண்டல் மசாலாவை வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இனி கடை பக்கமே போக மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மசாலாவோடு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ரெண்டு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து அதை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் வேக வச்சுருக்க சுண்டல் தண்ணியை சேர்த்துடலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுண்டல் வேக வைக்கும் போது சேர்த்துருந்த உப்பே எனக்கு கரெக்டாக இருக்குங்க. அதனால் நான் உப்பு எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு ஏதாவது குறைவாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு இந்த சுண்டலோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. கடலை மாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டதும் உடனே அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பில் வச்சிங்கன்னா இதோட கன்சிஸ்டன்சி மாறிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா தான் ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகும். நீங்கள் இறக்கும் போதே ரொம்ப கெட்டியாக இறக்கிட்டிங்கன்னா அப்புறம் ஆறுனதும் இன்னுமே கெட்டியாயிருங்க. இப்போ இந்த சுண்டல் மசாலாவை சுட சுட ஒரு பவுலில் ஊற்றிட்டு நறுக்குன கொத்தமல்லியும் கூடவே நறுக்குன ஆனியனையும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.